ஹேய் ஹலோ வெல்கம் அண்ட் வணக்கம் இன்றைக்கி நாம் சிக்கன் ஃப்ரை தான் செய்ய போகிறோம் அதுவும் இது வரைக்கும் நீங்கள் சுவைக்காத புதிய சுவையில் இருக்கும் அது மட்டும் இல்லை ஈஸியான மெத்தட்லேயும் செய்ய போகிறோம் கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு சிக்கன் பீசஸை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க நான் இன்னைக்கு லெக் பீசஸ் தான் எடுத்துக்கிறேன் நீங்கள் பீசஸில் ஓட செய்கிறதா இருந்தால் செய்யலாம் இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க தனி மிளகாய் தூள் உங்களுடைய காரத்துக்கு தகுந்ததுபடி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கிடலாம் இப்போ இதுக்குடைய ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்டை நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க அடுத்ததாக அந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கிடலாம் இப்போ இது கூடயே ஒரு அரை எலுமிச்சம் பழத்தோட சாரை நீக்கி சேர்த்துக்கோங்க இந்த எலுமிச்சம் பழத்தோட சாறு சேர்க்கும் போச்சில் இந்த கறி பீசஸ்லாம் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க இப்போ இதை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாவது நல்லா ஊற வச்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பீசஸ்லாம் நல்லா உப்பு காரம் பிடிச்சி சாப்பிட முடிச்சுடன ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அதே சமயத்தில் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும் இதை அப்படியே ஒரு மணி நேரம் ஊறட்டும் இப்போ நல்லா ஒரு மணி நேரம் இதை ஊற வச்சு எடுத்தாச்சு இப்போ இதை நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம் நீங்கள் இதே மாதிரி எந்த கடாயில் செய்கிறீங்களோ அதே கடாயிலே நல்லா மசாலா தடவி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு வேலை ரொம்பவே மிச்சம் இப்போ இதை தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன் தேங்காய் எண்ணெயில் இந்த ரெசிபியை பண்ணும் போச்சுல அதனுடைய மனம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் முதல்லையே தண்ணி ஊற்றிடாதீங்க இதை மாதிரி எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க அப்போ அதனுடைய சுவை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் நீங்கள் நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்துருந்தீங்க அப்படின்னா சிக்கன் கொஞ்சமா தண்ணி பிரிஞ்சு வரும் அந்த நேரத்தில் கழுவி அப்படியே சேர்த்திருந்தீங்க அப்படின்னா அந்த கறி பீசஸ்ல இருந்து நம்மளுக்கு நிறைய தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் அதனால முதலே தண்ணி ஊற்றி வேக வைக்காதீங்க இந்த எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சுருளை அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க இப்போ பாருங்கள் ஒரு பத்து பன்னிரெண்டு நிமிஷம் ஆகிருக்கு இப்போ நான் தண்ணி சேர்த்துருக்குறேன் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணி பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள் அதை பொறுத்து நீங்கள் தண்ணி சேர்த்து வேக வைங்க தண்ணி ஊற்றி கண்டிப்பாக வேக வச்சாதான் இந்த பீசஸ் எல்லாம் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும் அதே சமயத்தில் நல்லா சாஃப்ட்டாகவும் இருக்கும் அதே மாதிரி மூடியும் போட்டுருங்க தீ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடிப்பிடிச்சிரும் இப்போ இது குக் ஆகிட்டு இருக்கட்டும் இப்போ அடுத்ததாக ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க அதில் ஒரு அரைக்கப் அளவுக்கு தேங்காய் பூ எடுத்துக்கோங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவி சேர்த்துக்கோங்க இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம் நீங்கள் என்னெல்லாம் சேர்த்து இதை வறுக்க வேண்டாம் சாதாரணமாகவே நீங்கள் பேனை ஹீட் பண்ணிவிட்டு வறுத்தீங்கன்னா போதும் எலாம் சூட்டில் கொஞ்சம் லைட்டாக அப்படி ப்ரௌன் கலரில் வரும் பாருங்க அது மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க இப்போ இது கூடயே கொஞ்சோண்டு இஞ்சியும் பூண்டையும் நத்தல நறுங்களா தட்டி சேர்த்துக்கோங்க பேஸ்ட்டு கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கும் பாருங்க அதை மாதிரி நீங்கள் அரைச்சு சேர்க்காம தட்டி சேர்த்துக்கோங்க இப்போ இதையும் நல்லா ரெண்டு நிமிஷம் இதை மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க இப்போ அடுத்ததா இது கூடிய ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க இந்த ரெசிபிக்கு நீங்க சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பா சேர்க்கணும் அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும் பெரிய வெங்காயம் போட்டீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் நம்மளுக்கு வராது இப்போ இது கூடிய ஒரு அஞ்சாறு இனுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க இந்த எண்ணெய் ஊத்தாம இந்த தேங்காய் வெங்காயம் இந்த இஞ்சி பூண்டை லைட்டா தட்டி போடுறது இந்த கருவேப்பிலை இதெல்லாம் அப்படி வறுக்கும் போச்சுல அதனுடைய மனம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் இப்ப இது கூட ஒரு ஸ்பூனோ இல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பிளேக் சேர்த்துக்கோங்க இது வந்து நல்ல வத்தில வெயிலில் காய வச்சுக்கோங்க அதுக்கப்புறமா போட்டு பொடி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு சில ரெசிபிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படியே அப்படியே எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் இளம் சூட்டில் தான் இதை வருத்த எடுத்திருக்கணும் இப்போ அடுத்ததான் நம்ம கடாயை திறந்து பார்க்கலாம் சிக்கன் பீசஸ் எல்லாம் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு இதை நீங்க அப்படியே போட்டுட்டீங்கன்னா அதனால அப்பப்போ ஒரு ரெண்டு மூன்று முறை திறந்து விட்டு இதை கலந்து எடுத்துக்கோங்க இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற அந்த தேங்காய் பூவை சேர்த்துக்கிடலாம் இந்த ரெசிப்பியை பொறுத்த வரைக்கும் நம்ம பிகினஸாக இருக்கிறோம் அப்படின்னா கூட சமையலில் நீங்கள் கண்டிப்பாக இது ஈஸியாக செஞ்சிடலாம் அதுக்கு தேவைப்படுற பொருட்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி அதுவும் வேலை ரொம்ப ரொம்ப கம்மினே சொல்லுவேன் இந்த ரெசிபி வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் பார்க்குறக்கு ஒரு சிம்பிளான மெத்தடாக இருந்தால் கூட ரொம்பவே சுவையில் வந்து அட்டகாசமாக இருக்கும் இப்போ இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டு ஒரு பத்து பன்னிரெண்டு நிமிஷம் நீங்கள் குக் பண்ணிங்கன்னா போதும் ரொம்ப நேரம் குக் பண்ணணுங்கிறது கிடையாது கிடையாது எந்த அளவுக்கு சிக்கன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க இந்த ரெசிபியை நீங்கள் இதுவரைக்கும் ட்ரை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இதை வந்து சாதத்தோடையா வச்சு சாப்பிடணும்லாம் தோணாது செஞ்ச உடனே ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு சாப்பிடணும்னு தோணும் ஒரு முறை செஞ்சிட்டிங்க அப்படின்னா திரும்ப திரும்ப இதே மெத்தடில் செஞ்சு தாங்கன்னு உங்கள் வீட்டில் உள்ளவங்க கேட்பாங்க அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க